திருச்சிற்றம்பலம். திருமுறை அப்படின்னாலே நமக்கு பண் அப்படிங்கிறது தான் தெரியும். அதில் ஒரு சில குறிப்புகள் மட்டும் பார்க்கலாம். தமிழிசை பண்களை காலத்தால் தூக்கி நிறுத்தியவை அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பன்னிரு திருமுறைகளே. இசைத்தமிழ் என்பது என்ன அப்படின்னா இறைவன் மானுட உலகிற்காக கொடுத்த இணையற்ற வரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பண்ணுக்கேற்ற ராகம் இருக்குது. ஆனால் அதில் மாற்றி அமைக்கிறதுல ஒரு சில குளறுபாடுகள் இருக்கிறது அப்படின்றது பண் படித்தவர்களுக்கு தெரியும், பண்ணை ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு தெரியும். சம்பந்தரோட இசைக்கு இறைவனை அடைவிக்கும் மெய்யறிவிற்கும் பாலமிட்டவர் என்கிறார் தெய்வ சேக்கிழார். இசை முழுதும் மெய்யறிவும் இடம் கொள்ளும் நிலை பெறுக அப்படிங்கிறாரு. திரு அம்மானை, ஆனந்த களிப்பு அந்த பாடல்கள்லாம் பார்த்திங்கன்னா திருவாசகத்தில் காவடி சிந்தில் பாடுவது போல இருக்கும். நம்மை இறைவனுடன் ஒன்று கூட்டும் பண் சீகாமரம் என்பது நாம் பெறும் அரிய செய்தி. சீகாமர பண் நம்மை இறைவனுடன் கூட்டு வைக்கிறதுக்கான ஒரு இது. அதே மாதிரி சிந்தை தெளிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பண் வந்து பஞ்சமம். திருமந்திரம் பொதுவாக இந்தளத்தில் தான் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11ஆம் திருமுறையில் காரைக்கால் அம்மையார் நட்டப்பாடை மற்றும் இந்தளத்தில் பாடியுள்ளார். அவர் பாடியதை பின்பற்றி தான் பின்னாளில் திருஞான சம்பந்தர், நம்பியாரூரெல்லாம் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற ஒரு குறிப்பு உண்டு. 12 இசைக்குரிய நாயன்மார்களாக பார்த்தோம் அப்படின்னா ஆனாய நாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அப்படின்னு பார்க்கலாம். சேக்கிழாருடைய இந்தளப்பண் ஆராய்ச்சி தலையாயது அப்படிங்கிறாங்க. ஆனாய நாயனாரின் புராணத்தில் சேக்கிழார் தமிழிசையின் வீச்சை, குழலோசையின் சிறப்பை மூங்கில் மற்றும் குழல் தேர்வு என தொடங்கி ஆனாயர் ஐந்தெழுத்து மந்திரத்தை விதவிதமாக எப்படி வாசித்தார் என்ற நுணுக்கத்தை தெய்வ சேக்கிழார் வாக்கால் நாம் வந்து 12ஆம் திருமுறையில் பார்க்கலாம். அவருடைய இசை அறிவின் திறத்தில் மயங்கி நிற்பர் என்பது இங்கு உண்மை. திருநீலகண்ட யாழ்ப்பாணரை அவருடைய தமிழ் இசை திறனை சேக்கிழார் பாடிய ஆலவாய் பாடலுக்கு நம் ஆசிரியர் காட்டும் அந்த தெளிவு வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைய இசைவாணர்களுக்கும் பார்த்திங்கன்னா அது வந்து தமிழ் இசையோட ஒரு ஆராய்ச்சியாக இருக்கும். தமிழ் இசை கருவிகளுக்குள் அடங்காதது சிலது இருக்குது. அந்த தமிழ் இசை தெய்வத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பழந்தமிழ் பண்ணிற்கு திருமுறை பாடல்களே ஏற்றவை அப்படின்வாங்க. திருமுறை இசை வளர்ச்சியே தமிழை வளர்ச்சியாக்கும். திருச்சிற்றம்பலம்.